Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான நம்ம வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா புதிர்கட்டங்கள் தான். அதாவது மொத்தம் 7 கட்டங்கள் வரக்கூடிய சொல் தான் அது. 7 கட்டங்களில் 7 எழுத்துக்கள் வரக்கூடிய சொல் தான் அது. கண்டுபிடிச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் விடைகளை எழுதி அனுப்புங்க நண்பர்களே. அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 7 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். இது ஒரு பெயர், இது ஒரு பெயர். இன்னொரு குறிப்பு, முதல் எழுத்தான குறிப்பெழுத்து சு அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. மேலும் ஒரு குறிப்பு, இது வந்து ஒரு பெண்ணின் பெயர், ஒரு பெண்ணின் பெயர். இன்னொரு குறிப்பு, எளிமையாக்குறதுக்காக இன்னொரு குறிப்பு, இறுதி 3 எழுத்துக்கள் வந்து வள்ளி அப்படிங்கிற சொல்லுல முடியும். இறுதி 3 எழுத்துக்கள் வள்ளி அப்படிங்கிற சொல்லுல முடியக்கூடிய ஒரு பெண்ணின் பெயர். நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கமெண்ட் பாக்ஸில் விடைகள் எழுதி நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.